இன்று இந்த மாநாட்டின் வாயிலாக ஒரு ஐந்து தீர்மானங்களை நிறைவேற்றுவது தெலுங்கர் முன்னேற்ற கழகம் கோவை மண்டல மாநாட்டினுடைய தீர்மானங்கள். இந்த தீர்மானம் கண்டிப்பா தமிழ்நாட்டுல இது யார் செயல்படுத்தணும்னா தெலுங்கர் முன்னேற்ற கழகம் தான் செயல்படுத்தணும். மத்திய அரசு அளித்த பத்து சதவீத இடபிள்யூஎஸ் ஒதுக்கீட்டு தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். தெலுங்கு மக்களுக்கு எதிரான துவேஷ பேச்சுகளை ஒழிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூணு, தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதத்துக்கு மேல் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள், அவர்களுக்கு அரசியல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். நான்கு, தொழில் மேதை விஞ்ஞானி நமது நைனா ஜி டி நாயுடு பெயரை கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு மீண்டும் சூட்ட வேண்டும். ஐந்தாவது, கோவையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேம்பாலத்திற்கு உழவர் தலைவர் நமது ஐயா நமது உறவு நாராயணசாமி நாயுடு பெயரை சூட்ட தமிழக அரசு முன்வர வேண்டும். இந்த தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா? யாரால முன்மொழிகிறீங்க சொல்லுங்க.
ஒரு மனதாக
ஒருமனதாக.
ஒரு மனதாக அனுமதிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.